திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் சுகிர்தராஜனின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் மட்டு ஊடக மையம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் ஆகியனவற்றின் ஏற்பாட்டில் காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபியில் நடைபெற்றது.
ஊடகவியலாளர் சுகிர்தராஜனின் இருபதாவது ஆண்டு நினைவு தினம் இன்றாகும். எமது இந்த ஊடக அமைப்பினர் வருடாந்தம் இவரது நினைவு தினத்தை மட்டுமல்ல, எமது நாட்டினிலே உயிர் நீத்த தமிழ், சிங்கள எல்லா இனங்களையும் சேர்ந்த ஊடகவியலாளர்களை நினைவு கூர்ந்து இந்த எந்த நோக்கத்துக்காக இந்த ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டார்களோ அவர்களுக்கான நீதி வேண்டிய போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருகின்றனர்.